இந்தியாவில் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் கடந்த பத்தாண்டு கால பாஜக அரசின் செயல்பாடுகள் பற்றியோ அரசியல் கட்சிகளின் தேர்தல் வாக்குறுதிகள் பற்றியோ பெரிய விவாதங்கள் இல்லை. மாறாக நாட்டின் முக்கிய பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்பும் வகையிலான விவாதங்களே தற்போது நடைபெற்று வருகின்றன என்பது அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் பரம்பரை சொத்து வரி பற்றிய சர்ச்சை தற்போது கிளப்பப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவு தலைவரும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் முன்னாள் ஆலோசகருமான சாம் பிரிட்டோ பரம்பரை சொத்து வரி பற்றி பேசிய கருத்து பெரிதாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதாவது, அமெரிக்காவில் பரம்பரை சொத்து வரி சட்டம் அமலில் இருக்கிறது. உதாரணமாக, ஒருவரிடம் பத்து கோடி டாலர் மதிப்பிலான சொத்துக்கள் இருந்தால் அவர் மரணமடையும் போது ஐம்பத்து ஐந்து சதவிகித சொத்துக்களை அரசு எடுத்துக்கொள்ளும். மீதமுள்ள நாற்பத்து ஐந்து சதவிகித சொத்துக்களை மட்டுமே அவருடைய வாரிசுகள் பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும். இது ஒரு நல்ல சட்டம். இது எனக்கு நியாயமாக தெரிகிறது. இந்தியாவில் இது போன்ற சட்டம் இல்லை. இது குறித்து பொதுமக்கள் விவாதிக்க வேண்டும் என்று சாம் பிரிட்டோ பேசியிருக்கிறார். இந்த நிலையில் சத்தீஸ்கரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, நடுத்தர மக்களுக்கு அதிக வரி விதிக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி மட்டுமின்றி அவரது குடும்ப ஆலோசகரும் தெரிவித்திருக்கிறார். இப்போது பரம்பரை சொத்து வரியை விதிக்க வேண்டும் என்றும் பெற்றோரிடமிருந்து பெறப்பட்ட பரம்பரை சொத்துக்கும் வரி விதிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியின் அபாயகரமான உள்நோக்கம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இதனால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்த சொத்து உங்கள் பிள்ளைகளுக்கு முழுமையாக கிடைக்காது. மாறாக அதை காங்கிரஸ் கட்சி உங்களிடமிருந்து பறித்து வேறு ஒருவருக்கு வழங்கிவிடும் என்றார். பிரதமர் மோடி பேசியதை தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என பாஜக தலைவர்கள் பலரும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான ஆயுதமாக இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இதுகுறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா சாம் பிரிட்டோவின் கருத்து காங்கிரஸ் கட்சியின் உள்நோக்கத்தை அம்பலப்படுத்திவிட்டது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தனிநபர்களின் சொத்து பற்றி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என கூறப்பட்டிருந்தது. நாட்டின் வளங்கள் மீது சிறுபான்மையினருக்கு முதல் உரிமை உள்ளது என்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஏற்கனவே கூறினார். இப்போது அமெரிக்க சட்டத்தை மேற்கோள் காட்டி பரம்பரை சொத்து வரி குறித்து விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்கிறார் சாம் பிரிட்டோ என்று கூறியிருக்கிறார். இந்த விவகாரத்தை தேர்தல் களத்தில் காங்கிரசுக்கு எதிராக பாஜக திருப்பிவிட முயலும் நிலையில் மல்லிகார்ஜுனா கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மறுப்பு தெரிவித்து வருகிறார்கள். கேரளாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது, அதை மீறி எதுவும் செய்ய முடியாது, பரம்பரை சொத்து வரி தொடர்பான உள்நோக்கம் எதுவும் காங்கிரசிற்கு இல்லை என்றார். காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரான ஜெய்ராம் ரமேஷ், வெறும் வாக்குகளுக்காக இதுபோன்ற விளையாட்டுகளை பிரதமர் மோடி விளையாடி வருகிறார் என்றார். இந்தியா போன்ற ஒரு நாட்டில் பரம்பரை சொத்துக்கு வரி விதிப்பதெல்லாம் நடக்காத ஒன்று.
அதற்கு வாய்ப்பே இல்லை என்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள். பரம்பரை சொத்துக்கு வரி விதிப்பை பெரும் பணக்காரர்கள் தொடங்கி சாமானியர்கள் வரை எவரும் ஏற்க மாட்டார்கள். பாஜக ஆட்சியில் பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களின் நலன்களை முன்னிறுத்தியே பெரும்பாலான கொள்கைகளும் சட்டங்களும் கொண்டு வரப்படுகின்றன என்ற நிலை இருக்கிறது. அத்தகைய விமர்சனங்களை எதிர்க்கட்சிகளும் சமூக செயற்பாட்டாளர்களும் முன்வைத்து வருகிறார்கள். ஒருவேளை மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு காங்கிரஸ் ஆட்சி அமையுமானால் அரசின் பொருளாதார கொள்கையில் அடிப்படை மாற்றம் வந்து விடாது. தற்போது பாஜக கடைபிடித்து வரும் கொள்கைகளிலிருந்து சில சில மாற்றங்கள் வரலாம். பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையே காங்கிரஸ் அரசும் எடுக்கும். பரம்பரை சொத்து வரி முறை கொண்டு வரப்பட்டால் அதை முதலில் எதிர்ப்பவர்களாக அம்பானி, அதானி உள்ளிட்ட பெரும் கார்ப்பரேட்டர்களாகத்தான் இருப்பார்கள். மேலும் அப்படியொரு வரிமுறையை கொண்டு வந்து அனைத்து தரப்பு மக்களின் எதிர்ப்பையும் சம்பாதித்துக் கொள்ள எந்த ஒரு அரசும் விரும்பாது. சாம் பிரிட்டோ அமெரிக்காவை அடிப்படையாக வைத்து ஒரு கருத்தை சொல்லிவிட்டார். பாஜகவும் தேர்தலில் ஓட்டு வேட்டைக்கு அதை பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறது. ஆனால் அப்படியொரு வரிமுறை கொண்டு வரப்பட வாய்ப்பு இல்லை என்பதே வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது. இவ்வளவு சர்ச்சைகளுக்கு பிறகு சாம் பிரிட்டோவே ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார். அவர் தனது எக்ஸ் தளத்தில், அமெரிக்காவில் பரம்பரை சொத்து வரி வசூலிப்பது குறித்து நான் தெரிவித்த கருத்தை ஊடகங்கள் திரித்து கூறியிருப்பது துரதிருஷ்டவசமானது. பிரதமர் மோடியின் பொய் பிரச்சாரத்தை திசை திருப்புவதற்காக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்து தவறான தகவலை பரப்புகின்றனர். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்களின் தாலி மற்றும் தங்கம் முழுவதும் பறிக்கப்படும் என்ற பிரதமர் மோடியின் கருத்து உண்மை அல்ல என்று கூறியிருக்கிறார்.